சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தியாகத்தோட மறு உருவம்னு சொல்லக்கூடிய, எதையுமே கண்டு அஞ்சாம தைரியமாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, சிம்ம ராசிக்காரங்க கடவுளுக்கு மட்டும்தாங்க கட்டுப்படுவாங்க. இவங்களை வந்து நீங்கள் வீழ்த்தணும்னு நினச்சா அன்பை ஆயுதமாக எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு வா நீயா நானான்னு பார்த்துடலாம் நினச்சது சத்தியமாக உங்களால் சிம்மத்துக்கு முன்னாடி எதிர்த்து எப்போவுமே நிற்க முடியாது. அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்குமே சிம்ம சொப்பனம் தான், அது உண்மைதாங்க. ஆனால் இப்போ தான் எதிரிகள் எல்லாருமே வேறு வேறு மாதிரி மாறிட்டாங்களே. அன்புங்கிற ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு சூழ்ச்சிங்கிற வழியை பின்னி சிங்கத்தையே சுருட்டி பிடிச்சிடுறாங்க பாருங்க. உங்களுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து இந்த பல்லி சத்தம் போடுது, ஆமாம் ஆமாங்கிறது போல் நிறைய பேரோட சூழ்ச்சியில் சிம்ம ராசிக்காரங்க மாட்டியிருக்கீங்க இல்லையா? அந்த சூழ்ச்சி முடித்த எல்லாத்தையுமே அவுத்தரலாங்க. இதுக்கு வந்து நமக்கு ஒரு யோகம் சப்போர்ட் பண்ணும் இல்லையா? அதாவது யோகங்கள்லேயே ரொம்பவுமே சக்தி வாய்ந்த யோகம், சுபகரமான பலன்களை அதிகமாக அள்ளி தரக்கூடிய யோகம்ங்க. ஆண்டியையும் அரசனாக்கும் லக்ஷ்மி நாராயண யோகம்தான் இப்போ சிம்ம ராசிக்கு சப்போர்ட் பண்ண போகுது. இதனால் தொழில் வளர்ச்சி, பெரும் பணவரவு சிறப்பாக இருக்குங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது முதல்ல வந்துட்டு பொருள் வசதிகளை அதிகப்படுத்துது, அதுக்கப்புறமா தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துதுங்க, செல்வத்தை அதிகப்படுத்தும், இனிமையான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. ஸோ இந்த யோகத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வாரி கொட்ட போகுதுங்க. கோள்களினுடைய சஞ்சாரப்படி புதன், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்களினுடைய சுப சேர்க்கையினால பல சுப காரியங்கள் சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையில நிகழப்போகுதுங்க. செல்வம் தரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு புதனோட இணையிறதுனால மிகப்பெரிய செல்வம் தரக்கூடிய யோகமாக இது பார்க்கப்படுதுங்க. இந்த யோகத்தோடைய பலன்களையும் பலத்தையும் சாதாரணமாக சொல்ல முடியாது. இந்த யோகத்தால் பணம் மற்றும் பொருளாதார ரீதியாக நல்ல பலன்களை பெறுவீங்க. நீண்ட நாட்களாக தேங்கி இருந்த பணம் திரும்ப கிடைக்குங்க. உங்கள் பணம் வாங்கிட்டாங்க, இல்லை ஏமாற்றிட்டாங்க, இல்லை பொய் சொல்லி வாங்கிட்டாங்க, கேட்டு கேட்டு பார்த்துட்டோம். சிம்மத்துக்கு இன்னொரு விஷயம் நானே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேங்க. சிம்மத்துக்கு கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது எப்போவுமே செட்டே ஆகாதுன்னு. இன்னும் ஒன்று, சூதுவாது பிடிச்சவங்களுக்கு தான் பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் செட் ஆகுங்க. பொய் பித்தலாட்டம் பேசுகிறவங்களுக்கு தான் செட் ஆகும். ஓகேங்களா? ஸோ சிம்ம ராசியால் அது முடியவே முடியாதுங்க. நெளிவு சுழிவு பார்த்து வாங்க தெரியாது. ஸோ அதனால் இப்படி ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ வெளியில் பணம் கொடுத்து மாட்டி இருந்துச்சுல, உங்களுடைய பணத்தையே மற்றவங்க ஏமாற்றிட்டு கொடுக்காம அலக்களிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா கூட அந்த பணம் திரும்ப கிடைக்குங்க. பணம் தொடர்பான பிரச்சனையிலிருந்து முழுசாக விடுபட போகிறீங்க. அதே மாதிரி சிம்ம ராசி உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு துறைகளில் நீங்கள் இருந்தாலுமே சரி, இந்த பதவி உயர்வு அப்படிங்கிற இடத்துல மட்டும் கடினமான உழைப்பு போடுவோம். ஆனால் அதை கொடுக்கறதுக்கு மட்டும் ரொம்ப வந்துட்டு நம்மளை போட்டு தாளித்து எடுத்துருங்க. அட இவனை கொடுக்கணுமா, இவளுக்கு கொடுக்கணுமா, திமிரு பிடிச்சவங்காச்சே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்க கிட்ட திறமை உழைப்பு அதிகமாக இருக்குது. இவங்க தலை வணங்கணுன்னாலும் ஜால்ரா அடிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. என்ன வரட்டுமோ வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருந்தோம். ஆனால் இப்போது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஒரு வேளை சிம்ம ராசி வியாபாரம் செஞ்சாலுமே அது வேலையில் இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். ஒட்டுமொத்தமாக நினச்சது எல்லாமே நடக்கும். இப்போ யோசிங்க, செல்வம் ரீதியாக மகிழ்ச்சி ரீதியாக அதிர்ஷ்டம் அதிகமாகுது. குழந்தைகளின் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்குங்க. முயற்சிகள் கைகூடும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். காதல் உறவுகளில் இனிமை இருக்கும். பெரும் செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகள் அமையுது. இதோட ஆடம்பரமாகவும் வசதியாகவும் வாழ போறீங்க. புரியுதுங்களா? இதை உடனே திடீர்னு நினச்சிடாதீங்க. சுப காரியங்களினுடைய அமைப்பு தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சாதகமான பலன்களை கொடுக்குறாங்க. அந்த வகையில் தான் தொழில் அபிவிருத்தியும் மூத்த உடன்பிறப்பால் மற்றும் குடும்பத்தில் மூத்தவங்க வழியில் சாதகமான பலன்கள் வந்துட்டு கிடைக்குங்க. இதோட இது நாள் வரைக்கும் கிரக சஞ்சாரங்கள் நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த நெருக்கடிகள் இப்போ இந்த யோகத்தால் மறைய போகுதுங்க. நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரியே செஞ்சு முடிக்க போறீங்க. தடைகள் உடைப்படுது. உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகுங்க. வருமானம் அதிகமாகும். நீங்கள் விரும்பியதை எல்லாத்தையுமே பெற போறீங்க. ஆன்மீக யாத்திரைகள் சாத்தியமாகும். லாட்ரி போன்ற எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எந்த விஷயம் ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் கையில் வந்து கிடைக்க போகுதுங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால் உருவாகி இருக்கிறதுனால புதன் அப்படின்னாவே என்னங்க? புத்திசாலித்தனம், ஞானம், மகிழ்ச்சி. அதே நேரத்தில் சுக்கிரன்னா யார்? அழகு, ஆடம்பர வாழ்க்கை. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து வந்தால் ஒரு மனுஷனினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப சிறப்பாக மாறுங்க. என்னடா உனக்கு உனக்கு குறைனா மற்றவன் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகமான நிலை இருக்குங்க. சில யோகங்கள் தாங்க ஏழையும் பணக்காரங்களாக மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பாய்ந்த யோகம்தான் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம். லக்ஷ்மி தேவனுடைய அனுக்கிரகமும் நாராயண பெருமானினுடைய பாதுகாப்பும், புரியுதுங்களா? இது வந்து உங்கள் ராசி கட்டத்தில் ஏதாவது கிரகங்களினுடைய நிலை மோசமாக இருக்குங்க, நட்சத்திரங்களினுடைய அமைப்பு சரியாக இல்லைன்னா கூட சரி, சுகமாக இருக்கட்டுங்க, அசுபமாக இருக்கட்டும், வேத ஜோதிடப்படி கிரகங்களினுடைய ராசி மாற்றத்தினால சில சமயங்களில் ராஜயோகம் உருவாகும். அந்த ராஜயோகத்தில் எப்படிப்பட்ட அசுப பலன்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட இருந்தாலுமே சரிங்க, அதை மாற்றக்கூடிய அமைப்பு வந்து இந்த யோகத்துக்கு இருக்குது. சாதாரணமாக எடை போட முடியாது. அதனால தான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த யோகத்தால் மிக அதிக அளவில் ராஜபோக பலன்கள் கிடைக்குங்க. சிம்ம ராசியுடைய வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். ஏன் குழந்தைகளாகல கூட நல்ல செய்திகள் வரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம். இப்போ ஒருவேளை நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை வந்து முதலீடு பண்ணீங்க அப்படின்னா அது பல மடங்கு பெருகுங்க. உங்களினுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த சண்டை சச்சரவு மனக்கசப்பு எல்லாமே மறையுது. அவர்கள் மூலமாக நல்ல செய்திகளை பெறுவீங்க. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது எல்லா ஆசைகளையுமே பூர்த்தி செஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுவும் தொழில் செய்கிறவங்க, வணிகம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நாட்களாக மாறும். சாஸ்திரங்களினுடைய படி கர்ம பலன்களை கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வேலை செஞ்சாலும் சரி, இந்த ராஜயோகம் அதை தடுத்து நிறுத்துங்க. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு வேலை செய்கிறவங்களுக்கு உத்தியோகம் மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலையில் மேம்பாடு இருக்கும். ச சமுதாயத்தில் மதிப்பு செல்வம் பெருகுங்க. அரசியல் தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா கூடவே ஏதாவது தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த யோகம் ரொம்பவுமே சிறப்பான சாதகத்தை கொடுக்குங்க. புதிய ஆதாரங்களை பெறுவீங்க. பணம் சம்பாதிக்க பல வழிகளை இப்போ பார்ப்பீங்க. நிதிநிலை ரொம்ப வலுவாக இருக்குங்க. பழைய சொத்துக்கள் அதன் மூலமாக பண ஆதாயம் உண்டாகுது. நல்ல பரிசுகள், பாராட்டுகள் உறவுக்காரங்க கிட்ட இருந்து வரும். திடீர்னு பணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாமே இப்போ அடிக்கடி வேலை செய்யும். இப்போ யோகத்தினுடைய அமைப்பே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது தான். புரியுதுங்களா? அதே மாதிரி இது நாள் வரைக்கும் சொந்த பந்தத்துக்கிட்ட சண்டை சச்சரவு இருந்தால் கூட சரிங்க, பரஸ்பர உறவு ஏற்படும். வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையுமே நீங்கள் பெற போகிறீங்க. பேருக்கு தகுந்தது போல் பணவரவு அதிக அளவில் இருக்குங்க. வியாபாரம் செய்ய அதிக லாபம், வீட்டில் செல்வம் பெறும். புதிய வருஷம் பிறக்க போகுது. இந்த புத்தாண்டில் இருந்தே உங்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வத்தை அடைய போகிறீங்க. நினச்சது நடக்கிறது எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்குங்க. அதே மாதிரி தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய அமைப்பு. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே பேரு புகழ் கொடி கட்டி பறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
பிறக்கும் போதே தலைமை பண்போடையும் தலைவர்களாகவே பிறந்தவங்க. யாராலையுமே பழி வாங்க முடியாதவங்க, யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதவங்க. இவங்களுடைய மனசு தங்கம் போல. இவங்களுக்கு நிகராக இவங்களை தவிர வேற யாரையுமே நீங்கள் நிறுத்த முடியாதுங்க. யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இவ்வளவு உயர்வாக பேசுகிறீங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க போல். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய ஆளுங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்றைக்குமே எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசி தாங்க. சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் தலை குனியவே மாட்டாங்க. குனிஞ்சா அது வந்து உதவி கேட்டவங்களுக்காக இவங்க காட்டக்கூடிய பரிவு பணிவாதாங்க இருக்கும். ரொம்ப நல்லதுமா, எங்களை பற்றி நீ தான் புரிஞ்சு வச்சுருக்க. ஆமாங்க, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சிம்ம ராசியோட வரலாறு தெரிஞ்சவங்களால் மட்டும்தாங்க பேச முடியும். சிம்ம ராசிக்காரங்க உங்களை பார்த்து யாராவது சாதாரணமாக சொல்ல முடியுமா? சிம்மம் அப்படின்னாவே ஒரு ராசி இல்லைங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்கள் ஒரு அரியணையை அலங்காரம் செய்யக்கூடிய அரசர்கள். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு வாள் போல நிற்குங்க. நீங்கள் நடந்தீங்கன்னா காற்று கூட உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி மற்றவங்க நம்ப மாட்டாங்க. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி பாருங்க, நம்பவே மாட்டாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்கள், நம்ப மாட்டாங்க. நீங்கள் வருத்தத்தில் இருக்கேன்னு சொல்லுங்கள், நம்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா சூரியன் சூரிய பகவானினுடைய தீ போல நேரடியாக உங்கள் ராசியில் செயல்பாடு இருக்குது. அதனால் உங்கள் மேலே எப்போவுமே ஒரு வெடிக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. அது வேற யாருக்குமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்ட சிம்ம ராசி பற்றி என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு சில கிரக மாற்றங்கள் இது எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க போகுது. ஸோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், கெட்டதை விட்டு எப்படி விலகி நிற்கணும், கெட்டதில் உங்களுக்கு பாதிப்பு வராமல் எப்படி தடுக்கலாம், அதை பற்றியும் சிம்ம ராசிக்காரங்களை தலைகீழாக மாற்றக்கூடிய விஷயங்கள் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். உங்களை நீங்களே தற்காத்துக்க முடியும் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சவங்களும் துரோகம் பண்ணிட்டாங்க, தெரியாதவங்களும் துரோகம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தெரிஞ்சவனை சமாளிக்கிறதே பெருங்கஷ்டமாக இருக்குது. இப்போ தெரியாமல் நிறைய சூழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு முடிச்சு முடிச்சா இருக்குது. அது எல்லாத்தையும் சரி கட்டணும். அதை பற்றின விளக்கம்தாங்க இது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க.
நீங்கள் இதை எந்த ஒரு காரணத்திற்காகவும் தவிர்க்காமல் பாருங்கள். சனி பகவான் இப்போ கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில் இருந்தாருங்க. வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து திரும்ப இயல்பு நிலைக்கு மாறி இருக்காரு. ஸோ இது நாள் வரைக்கும் சிம்மம் சிரமப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போது இந்த வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. என்னம்மா சொல்கிற, எங்களுக்கு தான் இப்போ வந்து கண்ட கண்ட சனியாக போய்கிட்டு இருக்குதே, எங்களுக்கு என்ன போய் நல்லது நடக்க போகுது? அவர் முன்னாடி நடந்தால் என்ன, பின்னாடி நடந்தால் எங்களுக்கு என்ன? எங்கள் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. சிம்ம ராசிக்காரங்களை பற்றி நீ போய் கேட்டுப்பார், எவ்வளவு படாத பாடுபடுறோம் தெரியுமா? இது சத்தியங்க, உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். படாத பாடுதான் படுறீங்க. ஆனால் அந்த படாத பாடவே நீங்கள் படுத்தக்கூடிய அளவுக்கு சமாளிக்கிறீங்க பார்த்தீங்களா? கடவுளே பிரமிச்சு போய் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எதிரிகளே ஏங்க உங்களை நான் சிம்ம சொப்பனம்னு சொல்கிறேன், முடியாது. அவங்களால வந்து என்ன பண்ணாலும் யோசிப்பாங்க, திட்டம் போடுவாங்க, வேலை பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு உங்களை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிள். உங்களுக்கு எதிராக ஒருத்தன் நின்றுட்டு உங்ககிட்ட டே அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை ஏ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? கண்டிப்பாக உங்களுக்கு செம கோவம் வந்துருங்க. அதே ஏதாவது பாசமாக கெஞ்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் தலையவே கொடுத்துருவீங்க. இந்த வெற்றிக்கு இந்தா வெற்றிக்கு எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி. அன்புக்கு அடிபணிஞ்சவங்க, பண்பான வார்த்தைகளுக்கு பணிஞ்சு கொடக்கூடியவங்க. இந்த வக்ர நிவர்த்தியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் விழிக்கும் நேரங்க. இப்போ ஆறாவது வீட்டில இருந்து ஏழாவது வீட்டுக்கு சனி நிவர்த்தியாகி இருக்காருங்க. ஆறாவது வீடு அப்படிங்கிறது என்ன? எதிரி, கடன், நோய், மன அழுத்தம், இது எல்லாமே. ஏழாவது வீடு அப்படிங்கிறது உயர்வு, உறவு, ஒப்பந்தம், கூட்டாளர்களால் பாக்கியம், சனி அதிர்ஷ்டம். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிரிகளை சனி முற்றிலுமே அழிக்க போறாருங்க. உழைப்புக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். உங்களா தள் உங்களை தள்ளி வச்சாங்களா, இப்போ உங்களை தேடி வருவாங்க. உங்கள் வாழ்க்கையில் புதிய உறவினுடைய தொடக்கம்னு சொல்லலாங்க. சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறது ராஜயோகம் ப்ளஸ் வாகை சூடக்கூடிய காலம் ப்ளஸ் குடும்பத்தில் நிலைத்தன்மை, புதிய பொறுப்புகள், இது எல்லாமே சேருது. இப்போ இதுவே சிம்ம ராசிக்காரங்க ஒருவேளை நீங்கள் பண்ணுறீங்க, சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறீங்க, ஆண்கள் பெண்கள் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வியாபாரமாக இருக்கட்டும், அதில் ஏதாவது ஒரு நெருக்கடியை நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒரு வியாபாரம் தானே, ஒரு தொழில் தானே, ஒருத்தர் நமக்கு சம்பாரித்து கொடுக்கக்கூடிய உத்தியோகம் மட்டும் தொழிலாட்டம். சிம்ம ராசிக்காரங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா அது சாதாரண வேலையாகவே இருக்காதுங்க. எப்போவுமே ஒரு தலைமை பண்போடு தான் உங்களுடைய வேலை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த தலைமை பண்புக்கு ஏற்றது போல் இப்போ முன்னேற்றம் வரப்போகுது. மாற்றங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை கண்டுக்காதவங்க இப்போ கண்டுக்குவாங்க. ஒரு வேளை அங்கீகாரம் கொடுப்பாங்க. மேலதிகாரிகள் கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கிடைக்குங்க. பெரிய பொறுப்புகள் உங்கள் கைக்கு வரும். புதிய பொறுப்பு, முடிவெடுக்கக்கூடிய திறன், நிரந்தரமான நீடித்த வெற்றிகள் எல்லாமே கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் இன்டர்வியூ எல்லாம் போகிறீங்க, ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக, ஒரு ஒப்பந்தத்துக்காக போகிறீங்க, பெரும் வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் ஒரு உத்தியோகத்தில் இல்லை தொழிலில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, எப்படியாவது ஒன்று ஒழிச்சிருடா, ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருப்பாங்க. நீங்கள் செய்யாத தப்புக்கு அங்கே போய் கண்ணீர் விட்டு நின்றுப்பீங்க இல்லையா. நான் தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏற்றுக்குவேன், ஆனால் என்னோடய சூழ்நிலை கைதியாக இருக்கேன், நான் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே முடியுதுங்க. இனி ஒருத்தரும் உங்களை வந்து தீண்டவே முடியாது. அதே மாதிரி அரசாங்க பணியில் இருந்தீங்க அப்படின்னா தாமதமான பதிவு வரவு இப்போ உங்கள் கைக்கு வருங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். அதிகார நிலையில் மேம்பாடு வருதுங்க. இது தனியார் துறையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு மேனேஜராக இருக்கீங்க, டீம்மேட், இந்த மாதிரி ஒரு உயர்வு, சம்பளம் அப்படிங்கிறது உயருங்க. வெளிநாட்டு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. புதுசாக ப்ராஜெக்ட் கிடைக்கும். அது வேலை தேடுறவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஆஃபரில் கிடைக்குங்க. வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கூட பெரிய பெரிய சம்பளத்தோட பெரிய பெரிய நிறுவனத்தில் இருந்தால் கூட நல்ல வேலை கிடைக்குங்க. நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்க்குறதுக்கான யோகம் இருக்குது. வெளிநாட்டில் தொழில் மேம்படுத்துறது யோகம் இருக்கும். தொழிலுக்காக, உத்தியோகத்திற்காக, படிப்புக்காக ஏதாவது ஒன்று வெளிநாட்டில் யோகம் கை கொடுக்குதுங்க. அதே பணம் ச சும்மாலாம் சொல்ல முடியாதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, கொடுக்கறதுல நீங்கள் பெரியவங்க. என்ன ஒன்று, கொடுக்குற அளவுக்கு தான் நமக்கு வந்துட்டு செலவுகள் வந்துட்டு வந்துட்டே இருக்குங்க. இப்போ சனி சொல்கிறது என்ன தெரியுமா? உழைப்பு உன்னோடது, அதுக்கு உண்டான பலனும் இனிமே உன்னோடது. ஆனால் இது வரைக்கும் உழைச்ச உழைப்புக்கான பலனை யார் அனுபவிச்சா? அடுத்தவங்க லட்சக்கணக்கில் சம்பாரித்தாலும் கோடிக்கணக்கில் சம்பாரித்தாலும் சரி, இல்லை நூறு இரநூறு சம்பாரித்தாலும் சரி, நமக்காக ஒரு ரூபா கூட செலவு பண்ணியிருக்க மாட்டோம். மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போன அமைப்பு சிம்மத்தோட பேர் மட்டும்தாங்க. அவனுக்கு என்ன குறை, அவளுக்கு என்ன குறை, அவங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல டிஜிட்டல் இருக்கும்.
இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? கண் திருஷ்டிக்கு வாழ்ந்துட்டு போகிறோம், கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு நமக்கு மட்டும்தாங்க தெரியும். பத்து பைசா பாக்கெட்டில் இல்லை, ஜீரோ பேலன்ஸ் இருக்குது என்னோடய பேங்க் அக்கௌண்ட் இல்லையா? ஆனால் இனி அதை அவங்கக்கிட்ட சொன்னால் பொய்ன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ரூமராக இருக்கும் அப்படின்னு விமர்சனமே வச்சுருவாங்க. இனி அது எல்லாமே உண்மையாக நடக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும், பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும், கடன் தொல்லை தீருங்க, உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணத்தொகை திரும்ப கிடைக்கும், தங்கம் வாங்குவீங்க, நகையெல்லாம் வாங்க போகிறீங்க, ஆடை உபகரணம் சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சொத்து வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, சரியான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு இனி வரக்கூடிய நேரம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இந்த சிங்கம் ஒன்று புறப்பட்டது, அதுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது ஆரம்பம்.